நாளைக்கு நம்ம ராமசாமி பிறந்த நாள். ஈவே ராமசாமி வந்து செப்டம்பர் பதினேழு பிறந்தார். அதனால் பதினேழு நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா ஒன்றையும் ஏழையும் கூட்டு கூட்டினீங்கன்னா எட்டு வரும். எட்டுனா சனி. சனியில் பிறந்தவங்க நல்லவங்களும் இருக்காங்க. எம்ஜிஆரும் பதினேழு தான் பிறந்தார், ஒன்று பை ஏழு ஜனவரி. அவங்கெல்லாம் ந நல்லவர்களாக வாழ்ந்தார்கள். இவர் அந்த சனியோட இது சனி பிடிச்சி போச்சுன்னா என்னென்ன வேலை பண்ணுவாங்க சொல்லுவாங்க, அவனுக்கு சனியம் பிடிச்சி போச்சுடான். அந்த மாதிரி சனியம் பிடிச்சதில் இந்த ஈவேரா தான் முதல் ஆள். ஏன்னு கேட்டிங்கன்னா அவரை ச இப்போ stalin சொல்கிறார், நாளைக்கு நம்ம ராமசாமி பிறந்த நாள் நம்ம வந்து சமூக நீதி நாளாக கொண்டாடணுங்கிறார். சமூக நீதி நாள். பாவம் பட்டியலினத்து மக்கள் என்ன சொன்னார் தெரியுமா? ஜாக்கெட் விலையெல்லாம் ஏன் ஏறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலினத்து பெண்கள்லாம் ஜாக்கெட் போட ஆரம்பிச்சிட்டாங்க, அதுதான் ஏறி போச்சு அப்படின்னு. ஆக பட்டியலினத்து மக்களை வந்து நிந்தி அவர் நிந்திச்சு பேசினார். அப்போ அவருக்கு பிறந்த நாளை போய் சமூக நீதி நாள்னு இவங்கெல்லாம் வச்சு கொண்டாடுறோம். அது எப்படி சரியாக வருமா? அதோட உறுதிமொழி வேறு எடுக்கிறாங்க. அவர் ராமசாமி பிறந்த நாளைக்கு உறுதிமொழி. எங்கே உறுதிமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தான் பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி பூத்துலலாம் போய் உறுதிமொழி எடுத்தாங்க. ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் இருக்க அந்த வாசலில் போய் திமுக ரவுடிங்கெல்லாம் போய்கிட்டு நான் stalin தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஏன்னா போய் வாக்குச்சாவடியில் போய் பூ உறுதிமொழி எடுக்கிறீங்க? அவர் தலைகுனிய விடமாட்டேன்னா அண்ணா அறிவாலயத்தில் போய் உறுதிமொழி எடுங்க. அது ஏன் போய்கிட்டு பாவம் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் பசங்க படிக்கிறதுலாம் வாக்குச்சாவடியில் போய் உறுதிமொழி எடுத்தாங்க. இப்போ இன்றைக்கி நாளைக்கு இவர் என்ன சொல்லிட்டார், அப்படியே வாக்குச்சாவடியிலேருந்து எல்லாரும் அங்கங்கே திமுக இதுக்கெல்லாம் போயிருங்க ஆஃபீஸுக்கு, அங்கே போய் உறுதிமொழி எடுங்க அப்படின்ட்டு. ஸோ நாளைக்கு இந்த கூட்டம் பூரா அந்த திமுக அலுவலகத்தில் போய் உறுதிமொழி எடுக்கிறாங்க ராமசாமி பிறந்த நாளுக்காக. ராமசாமி பிறந்த நாளைக்கு அஞ்சு உறுதிமொழி எடுங்கிறார் stalin. மொத்தம் அஞ்சு உறுதிமொழி, அஞ்சு வந்து பேசணுமா. என்னென்ன தெரியுமா? அந்த அவங்க அஞ்சு உறுதிமொழி எடுக்கிறது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம ராமசாமி பொருத்தமானவரானும் பார்ப்போம். stalin சொல்கிறாரு, அஞ்சு விஷயத்தை நீ முக்கியமாக உறுதிமொழி எடு நம்ம திமுக காரங்கிறார். என்னன்னா சமத்துவம், அதை வந்து உறுதிமொழியில் எடுக்கணுமா. ஏன்னா ராமசாமி வந்து சமத்துவமாக இருந்தாராம், எல்லாத்தையும் சமமாக பார்த்தாராம். பாம்பையும் பாப்பானையும் கண்டா பாம்பை பா பாப்பானை அப்படின்னு சொன்னால போய் எப்படி சமத்துவத்தை சொல்ல முடியும்? சமத்துவத்தை பேசுபவராக இருந்தால் எல்லா மதத்தினரையும் எல்லா ஜாதியையும் ஒன்றாக பார்ப்பவர் தானே சமத்துவத்தை பற்றி பேசுவா, இது தகுதி இருக்குது. இருந்தாலும் சாம்பா சாம்பா பாம்பையும் பாப்பானையும் கண்டா பா பாப்பானை அப்படின்னு சொன்னால சமத்துவம்னு உறுதிமொழி எடுத்தீங்கன்னா, அடுத்தது சமதர்மம், அதை பற்றி உறுதிமொழி எடுக்கணுமா?
சம தர்மம், தர்மத்துக்கு இவங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா? எழுபத்தி மூணு வயசில் கல்யாணம் ஆனாலே வந்து தர்மத்தை பற்றி பேசலாமா? வளர்ப்பு பண்ண கல்யாணம் பண்ணாலும் தர்மத்தை பற்றி பேசலாமா? சமத்துவத்தை பற்றி பேசவும் உங்களுக்கு யோகியதை கிடையாது, சமதர்மத்தை பற்றி பேசுகிறதுக்கும் யோகியதை கிடையாது. அடுத்தது சகோதரத்துவமா, அதை ராமசாமி ஃபாலோ பண்ணாருங்கிறாரு stalin. சகோதரத்துவத்தை பற்றி பேசுகிறாங்கிறார், உறுதிமொழி எடுறாங்கிறார். நம்ம ராமசாமி கிறிஸ்தவங்களையும் முஸ்லீம்களையும் அழிக்க வேண்டிய சக்தின்னு சொன்னார். சகோதரத்துவத்துக்கும் அப்புறம் அவருக்கும் என்ன சம்பந்தம்? பாவம், அந்த ரெண்டு இவங்களையும் அழிக்கப்பட வேண்டியவர்கள்னு விடுதலையில் எழுதியிருக்கார், என்கிட்ட காப்பி. அப்போ சகோதர சகோதரத்தை பற்றி பேசுவதுக்கு உங்களுக்கு அடிப்படை உரிமை இருக்கா? அடுத்தது பகுத்தறிவான், அதை பற்றி உறுதிமொழி எடுக்கணுமா? பகுத்தறிவுனா சாமி இல்லைன்னு சொல்கிறது. நம்ம ராமசாமி இதில் அதுதான் மெயின். சாமி இல்லை என்று சொல்பவன் பகுத்தறிவாளன். சாமியை கும்பிட நம்மெல்லாம் முட்டாள்ன்ட்டார் ராமசாமி. அந்த பகுத்தறிவாளர், பகுத்தறிவு பகுத்தறிவை புகுத்தியவரான். ஆனால் stalin வந்து ஆமாம் முதலமைச்சர் பதவி ஏற்கும்போது திருப்பதியிலேருந்து லட்டு கொண்டு க கருப்பு கயிறை கையில் கட்டிட்டு எடுக்கிறார். எங்கே போச்சுப்பா உங்கள் பகுத்தறிவு? உங்கள் பகுத்தறிவு, நீங்களாம் பகுத்தறிவு பற்றி பேசலாமா? அதனால் பகுத்தறிவும் கிடையாது உங்கள், நீங்கள் யாரும் அதை இது பண்ணுறதில்ல. அடுத்தது சுயமரியாதையாம். மரியாதை, ராமசாமிக்கு மரியாதை எப்படியாச்சும் தெரிஞ்சதா? போகிற வரவனெல்லாம் டெய் வெங்காயம் பாரு, மரியாதையே தெரியாத ஆள். அது போயிட்டு சுய மரியாதையாம், அதை பற்றி உறுதிமொழி எடுக்கணுமா? உங்கள் திமுககாரனுக்கும் சரி, அதுக்கு அதிமுககாரனுக்கும் சரி, ராமசாமிக்கும் சரி, கருணாநிதிக்கும் சரி, யாருக்குமே பரி மரியாதைங்கிறதே கிடையாது. வாயை திறந்தால் வர்றதெல்லாம் கெட்ட வார்த்தை. ஆனால் சுயமரியாதையை பற்றி உறுதிமொழி எடுக்கணும். அப்புறம் stalin என்ன சொல்கிறார்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் ராமசாமி சொன்னாராம். இது இவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களாம், எல்லா ஊரும் இவங்க ஊர் மாதிரியாம். அப்படின்னா எம்ஜிஆர் ஏன் மலையாளத்தானே உங்கள் அப்பா திட்டினாரு? மலையாளத்தானா கேரளாவும் நம்ம ஊருன்னு தான் நினைக்கணும், யாதும் ஊரே தானே. உங்கள் அப்பா மலையாளத்தான் மலையாளத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தார்ல. அப்போ யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இருக்கா? அதை மீறியவர்கள் தானே நீங்கள். அதனால் இதை சொல்கிறதுக்கும் உங்களுக்கு தகுதி இல்லை. உறுதிமொழி எடுக்கிறது வேஸ்ட்டு. அதனால் ராமசாமிக்கு நீங்கள் வந்து பிறந்த நாள் கொண்டாடுங்க. நீங்கள் தீபாவளிக்கு எப்படி வாழ்த்து சொல்ல மாட்டீங்களோ, விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் எப்படி வாழ்த்து சொல்ல மாட்டீங்களோ, நாங்களும் ராமசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல மாட்டோம். அதனால் ராமசாமி சாமிகளை செருப்பால் அடித்தவர், அவர் எங்களது எதிரி. அதனால் அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டோம். திமுக அணி மட்டும் வாக்கு வாழ்த்து சொல்லிக்க அப்படிங்கிறது ராமசாமி பிறந்த நாளுக்கு நம்முடைய கருத்து, முதல் கருத்து. அடுத்தது நம்ம கரூரில் செந்தில் பாலாஜி சொன்னார்ல, முப்பெரும் விழா. அதாவது விஜய்க்கும் கொஞ்சம் கூட்டம் நிறையா வந்துருச்சு, வயிறு எரியுது, நம்மளும் கூட்டம் கூட்டி காமிக்கணுமே. விஜய்க்கு வந்தது தானாக வந்த கூட்டம், அவங்க ரசிகர்கள் வந்திருக்காங்க. நீங்கள் கூட்ட போகிற கூட்டம் காசு கொடுத்து கொடுக்க போகிற கூட்டம். அதுவும் செந்தில் பாலாஜி நடத்தினா தெரிய வேணாமா? அதுக்குள்ள உண்மை நேர்மை நியாயமெல்லாம் அதில் இருக்காது. எல்லாம் ஃப்ராடு பித்தலாட்டம் இதுதான் இருக்கும். அதனால் நூறு ஏக்கர் நிலத்தை வளைச்சிட்டாங்களாம். அது பாருங்கள், செந்தில் பாலாஜி பினாமியாக தான் இருக்கும். அங்கே வந்து போட போகிறாங்களாம் மாநாடு. ரெடி ரெடி பண்ணிட்டார். ஒவ்வொரு திமுக காரங்களும் சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு வார்டுக்கு ஆயிரம் பேரை கூட்டிகிட்டு வரணுமா, ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாயாம். டாஸ்மாக்லேருந்து அன்றைக்கி சரக்குகள்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்டு பிரியாணி, அது செந்தில் பாலாஜிக்கு சொல்லவா வேணும்? அது இருபது இருபதாயிரம் பேர் இருபத்தாயிரம் பேருக்கெல்லாம் பிரியாணி போட்டு வருது தானே. அதனால் திமுக காரனுக்கு எப்படின்னா அதான் இப்போ முடிவு பண்ணிட்டாங்களாம், இவனுக்கு சட்டியில் வச்சு கொடுக்கக்கூடாது, திருடிட்டு போயிடுவான், அதனால் பொட்டலமாக போட்டு கையில் கொடுத்துருங்கப்பான்ட்டாங்க. அதனால் செந்தில் பாலாஜி சொல்லிட்டாரான், வரவனுக்கெல்லாம் பொட்டலமாக கொடுத்துரு, நீ கரண்டி அள்ளி போட்டுனா கரண்டியை பறிச்சிருவான், அப்புறம் அவனே அள்ளிட்டு போயிடுவான் அப்படின்னு பொட்டலமாக பிரியாணி. டாஸ்மாக்கில் இருந்து இவங்க தானே, இவங்க ஆட்சி தானே, ஃப்ரீ. அதுக்கு அடுத்தது ஆயிரம் ரூபாய், ஒரு வார்டுக்கு ஆயிரம் பேரை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி கட்டளையிட்டு விட்டாராம். அதுக்கப்புறம் என்னென்னா யூனிஃபார்ம், ஸ்கூல் பசங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுக்குற மாதிரி திமுகவுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுக்கணுமா. அதை ட்விட்டரில் படம் வேறு போட்டு விட்டாங்க. அந்த சேலை எப்படி, அந்த சுடிதார் எப்படி, அந்த வீடியோ அந்த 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 ஃபோட்டோவை பாருங்க. இதுதான் சேலை. திமுக மகளிருக்கு, மகளிர்னு சொல்ல ஒரு லட்சம் பேர் வருவாங்க, அவங்களுக்கு யூனிஃபார்ம்னு சொல்லி சேலையை மட்டும் போட்டு விட்டாங்க. நாங்கள் பயந்துட்டோம், ஆம்பளைக்கும் சேலையை கட்டி விட்டுருவாங்களோ, சுடிதார் போட்டு விட்டுருவாங்களோ, என்ன அது எல்லோருக்கும் யூனிஃபார்ம்னு சொல்லிட்டு வெறும் சேலையை மட்டும் போடுறாங்க. சேலையை போட்டு சேலைக்கு பக்கத்தில் ஒரு பையை போட்டு அதில் உதயநிதி படத்தை போட்டாங்க. ஏன்னா அவருக்கு சேலைன்னா ரொம்ப பிடிக்கும், சுடிதார்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதனால் அவருக்கு பிடிச்ச விதமாக சேலை சுடிதார் படம், பக்கத்தில் ஒரு பைய, பையில் உதயநிதியின் படம், உதயநிதி அந்த சேலையை பார்க்குற மாதிரி போஸ்ட் வச்சு போட்டிருக்காங்க. கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா, செந்தில் பாலாஜியா அமைச்சர் மின்சாரம் ஆய்வு ஆய்வுத்துறை மதுவிலக்கு அப்படின்னு சொல்லி மது மந்திரின்னு போடுறாங்க அந்த பையில். எவன் கேட்க போகிறான்னு மந்திரி இப்போ இதை போட்டு மாவட்ட செயலாளர் அப்படின்னு போட்டு உதயநிதி படம் போட்ட பை, உதயநிதி பார்க்குற மாதிரி இருக்கிற மாதிரி சிகப்பு சேலை, அப்புறம் சிகப்பு சுடிதார் எல்லாம் போட்டாங்க. எல்லோரும் தப்பாக நினச்சி சொல்லுவாங்க, ஆம்பளையும் சேலையை கட்டி விட வர சொல்கிறாங்கன்னு சொல்லிடுவாங்க நம்மளை மாதிரி ஆளுங்கன்ட்டு. அப்புறம் கொஞ்சம் தாமதமாக இன்றைக்கி சாயங்காலமாக ஒரு வேஷ்டி சட்டையை போட்டு விட்டாங்க திமுக.
உட்காரங்களுக்கு. அந்த வேஷ்டி சட்டை பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலுக்கு இனாமா ரேஷன் கடையில் கொடுக்குறான் பாருங்க, அந்த மாதிரி ஒரு ரேஷன் வேஷ்டி சட்டை போட்டுட்டு நடத்த போகிறாங்களாம் பெரிய அளவில். இவன் கூட்டத்தை கூட்டுறது தான் எப்படின்னு நமக்கு தெரியும்ல. என்னமோ விஜய்க்கு போட்டியா ஒரு கூட்டத்தை வச்சு இப்போவே ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது. இவங்க மு இவங்க முப்பெரும் விழா நடத்தி எண்ணத்தை கிழிக்க போகிறான். இதனால் நாட்டுக்கு என்ன வரப்போகுது? கொள்ளையடித்த பணத்துலேருந்து பிரியாணி வாங்கி கொடுக்க போகிறான். டாஸ்மாக்கு சரக்குலேருந்து வந்து ஃப்ரீயாக எடுக்க போகிறான். ஆளுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்க போகிறான். ஒரு லட்சம் சீட்டு, அந்த ஒரு லட்சம் சீட்டுக்கு ஆர்டர் கொடுத்தா அவன் அவன் துண்டை காணோம் துணியை காணான்னு ஓடுறான். அப்பாவும் ஆளு பூரா சேரை தூக்கிட்டு போயிடுவான், ஏற்கனவே தூக்கிட்டான்னு. அதனால் ஒரு லட்சம் ரூபாய்க்கு நீ என்ன பண்ண, ஒரு லட்சம் சீட்டுக்கும் சேரோட விலையை கொடுத்துருன்ட்டானான். சேரோட விலை ஒவ்வொருத்தர் நூற்றம்பது ரூபா இரநூறுவா ஒரு சேலை சேலை சேர் ரெண்டு கோடியை கொடுத்துரு. சேருன்னு பத்திரமா திரும்பி வந்தால் உனக்கு திருப்பி கொடுக்குறேன், உடச்சிட்டா கழிச்சுக்குவேன் அப்படின்ட்டான். அதுக்கும் சரின்ட்டாங்க. சரி பிரியாணி சமைக்கிறவன் சொல்லிட்டான், பொட்டலம் கட்டினா கொடுக்குறான் உன் ஆளுக்கு, சட்டி கரண்டியில் வைக்க முடியாதுன்ட்டானா. சரி நான் அதுக்கும் சரின்ட்டாங்க. அப்புறம் செந்தில் பாலாஜி சொல்லிட்டானா, டேய் வாழை மரம் கட்டாத நம்மளால் வெட்டி தூக்கிட்டு போயிடுவான், அதனால் காய்கறி வைக்காத வெட்டி தூக்கிட்டு போயிடுவான், அதனால் முத்தமிழ் மாநாட்டில் சும்மா வெறும் பந்தலை போடுன்ட்டாங்களாம். அதனால் வேக வேகமாக வேலை நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டுக்கு மிகவும் அவசியமான இவர்களுடைய முத்தம் முத்தம் மூ என்ன முப்பெரும் விழா நாட்டுக்கு ரொம்ப அவசியம் இல்லை, நடக்க போகுது. ஊரை ஏமாத்துறதுக்கு விஜய் வந்து ஒரு கலக்கை கலக்கிட்டார அப்படின்னு. உங்கள் கலக்கில் தான் ஜனங்களுக்கு தெரியுமே, எல்லாம் கூட்டு கூட்டு கூட்டக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது. அதனால் உங்கள் முப்பெரும் விழா நாசமாக போகட்டும் அப்படின்னு சொல்லி உங்களை வாழ்த்துறோம்.